எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் இன்று உங்களை உயர்த்த போகிறார். தாழ்வில் இருக்கும் உங்களை ஆண்டவர் நினைத்தருளி உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ண போகிறார். கந்தையை உடுத்தி கொண்டிருக்கும் உங்களை ஆண்டவர் கனமான ஸ்தானத்திற்கு கொண்டு வருகிறார். எல்லார் மத்தியிலும் அவமானத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் உங்களை கனத்துக்குரிய பாத்திரமாக ஆண்டவர் உயர்த்த போகிறார். சகல விதத்திலும் சம்பூர்ணத்தை உங்கள் குடும்பத்திலே அனுபவிக்கும்படி செய்கிறார். உங்களுக்குரியவர்கள் எல்லாரும் உங்களை கனம் பண்ணும்படி உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாக மாற பண்ணுகிறார். அவருக்கு நன்றி. இன்றைய வாக்குத்தத்தம் சங்கீதம் 92:10. என் கொம்பை காண்டா மிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். ஒரு காண்டா மிருகத்தை பாருங்கள், அதற்கு இருக்கும் கொம்பு உயர்ந்திருக்கும். அப்பொழுது சிங்கம் வந்தாலும் கரடி வந்தாலும் அந்த கொம்பை வைத்து அந்த காண்டாமிருகம், அதாவது வைல்டு ஆக்ஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது, எல்லா மிருகங்களையும் துரத்தும், குத்தும், அவர்களையும் அழித்து போடும், அது காப்பாற்றப்படும். அதே போல உங்களுக்கும் இந்த உலக தீங்கில் இருந்து விடுதலை ஆகும்படி ஆண்டவர் ஒரு காண்டாமிருகத்தின் கொம்பை கொடுத்திருக்கிறார். அது வேறு ஒன்றுமில்லை, the horn of the Lord, the horn of the Lord. ஆண்டவர் என் கொம்பை உயர்த்தி என்னை மகிழ பண்ணுகிறார். அவர் உங்கள் தலையை உயர்த்துகிற தேவன். உங்களுடைய கொம்பை அவர் அபிஷேகம் பண்ணுகிறார். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் சத்துருக்களுக்கு முன்பதாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுகிறீர் என்று பக்தன் சொன்னான். அதே போல காண்டா மிருகத்துக்கு விரோதமாக வரும் எல்லா மிருகங்களையும் தன் கொம்பினால் மேற்கொள்ளும்படி அந்த காண்டா மிருகம் செயல்படுவது போல நீங்களும் உங்களுக்கு விரோதமாக வரும் பாவம், இச்சை, பிசாசின் கிரியைகள், வஞ்சக ஆவிகள், பொல்லாத ஜனங்களுடைய சீற்றங்கள், இருளின் அதிகாரங்கள் எல்லாவற்றையும் மேற்கொள்ளும்படி ஆண்டவர் இன்று உங்களுக்கு அவருடைய கொம்பை கொடுக்கிறார். அந்த கொம்பு புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்பட்ட கொம்பு. என்றும் அவருடைய பரிசுத்த ஆவியானவர், ஆண்டவர் இயேசுவினுடைய ஆவியானவர் உங்களுக்குள் இறங்கும் பொழுது விடுதலை வருகிறது. இவைகள் எல்லாவற்றையும் விடுதலை செய்து நீங்கள் ஜெயம் பெற்று தலை நிமிர்ந்து நிற்கும்படியாக ஆண்டவர் செய்கிறார். ஆகவே ஆண்டவரே, என்னை உமது ஆவியினால் நிரப்பும் என்று சொல்லுங்கள். இந்த நாளுக்கு வேண்டிய அபிஷேகம் உங்களுக்குள்ள இறங்குகிறது. உங்கள் தலையை இது உயர்த்துகிறது, உயர்த்துகிறது. நீங்கள் நடக்க வேண்டிய வழியில் உங்களை நடத்துகிறது.
உங்கள் தலை உயர்ந்திருக்கும்படி செய்கிறது. கர்த்தர் உங்களை உயர்த்தப் போகிறார். தைரியமாக இருங்கள். அப்படி பாக்கியம் பெற்ற மிஸ்ஸஸ் சாவித்ரி அவர்கள் தன்னுடைய மகன் வருண் அவரை குறித்து எழுதியிருந்தார்கள். அவர் ஒரு யங் பார்ட்னராக செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுதே தாயார் சேர்த்தார்கள். அப்பொழுது படிப்பிலே உயர்ந்தார், ஸ்போர்ட்ஸிலே உயர்ந்தார், ஸ்டேட் லெவல் டென்னிஸ் பிளேயராக மாறினார். எல்லாம் நன்றாக இருந்தது.
அப்புறம் 10th வரும்போது கொஞ்சம் ஃபீவர் வந்துருச்சுங்க. எக்ஸாம் டைமில் கொஞ்சம் ஃபீவர் வந்துருச்சுங்க. அப்போது சென்னையில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரேயர் மீட்டிங் வந்து டாக்டர் பால் தினகரன் நடத்துகிறாங்கன்னு கேள்விப்பட்டோங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரேயர் மீட்டுக்கு அழைத்து கொண்டு வந்தார்கள். என்னிடம் அழைத்து வந்து என்னை ஜெபிக்க சொன்னார்கள். நான் ஜெபித்திருக்கிறேன். அந்த ஃபீவர் உடனே நின்றது.
அந்த மீட்டிங் முடிஞ்சு வந்தோடனே அவனுக்கு ஃபீவர் எல்லாம் சரியாயிடுச்சு. படிக்க நல்லா நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 10th நல்லா மார்க் எடுத்து பாஸ் பண்ணாங்க. இப்போ +1 +2 நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க.
அதன் பிறகு பிடெக் படிக்கும் பொழுது தவறான நண்பர்கள் சேர்ந்தார்கள். படிப்பிலே தோல்வி அடைந்தார். 21 அரியர்ஸ் வந்துவிட்டது. 21 அரியர்ஸ்.
அப்போது என்ன பண்ணுன்னே தெரியல. நாங்கள் அந்த டைம் பார்த்து டாக்டர் பால் தினகரன் அவங்களுக்கு பர்சனலாக அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்க எங்களுக்கு ஆண்டவர் கிருபை கொடுத்தாங்க.
அப்பொழுது நான் ஜெபிக்கும் பொழுது தீர்க்க தரிசனமாக நிச்சயமாகவே இந்த 21 அரியர்ஸையும் அவன் மேற்கொள்வான், அவனுடைய டிகிரியை பெறுவான், மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் கர்த்தர் இவனை வைப்பார் என்று சொல்லியிருக்கிறேன். திரும்பி போனான். 2 செமஸ்டரில் 21 அரியர்ஸையும் பாஸ் பண்ணினான்.
21 எக்ஸாம் முடித்தோடனே எங்களுக்கு ஒரே சந்தோஷமாக இருந்தது. அப்போ தான் எங்களுக்கு ஒரு தெம்பு வந்தது. ஒரு யங் பார்ட்னராக இருந்ததுனால தான் இவன் பாஸ் பண்ணியிருக்கான்னு அப்போ தான் எங்களுக்கு ஒரு விசுவாசமே வந்துச்சு. அப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம்.
அதைத் தொடர்ந்து கோயம்புத்தூரில் இருக்கும் காருண்யா யூனிவர்சிட்டியில் அவரை MBA சேர்த்தார்கள்.
ஆரம்பத்துலேருந்தே நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல மார்க் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல பர்சன்டேஜ் வந்துகிட்டே இருந்தது. தேர்ட் செமஸ்டர் போகும்போதே அவன் காலேஜ் பிளேஸ்மெண்ட் ஆகிட்டாங்க. காலேஜில் கேம்பஸ்லேயே பிளேஸ்மெண்ட் ஆகி உடனே போய் ஹைதராபாத் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டாங்க. அந்த ஜாயின் பண்ணிவிட்டு ஃபோர்த் செமஸ்டரு அங்கேயே வந்து எக்ஸாம் எழுதுறதுக்காக மட்டும்தான் அங்கே வந்தாங்க. வந்து நல்லபடியாக காலேஜுக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு ஃபோர்த் செமஸ்டர் முடிச்சுட்டு மறுபடியும் போய் அந்த ஜாபில் ஜாயின் பண்ணிட்டாங்க.
21 அரியர்ஸ் வாங்கி கொண்டிருந்த அவன் இப்பொழுது உயர்ந்த நிலையில் இருக்கிறான். கர்த்தருடைய பிள்ளையாகவும் இருக்கிறான். எவ்வளோ பெரிய விடுதலை! அவனுடைய கொம்பை ஆண்டவர் உயர்த்தினார். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பினார். உங்களுக்கும் அப்படியே செய்வார். இந்த நம்பிக்கையோடு இயேசுப்பாவை நோக்கி பார்ப்போமா? இயேசப்பா, உமது பிள்ளைகளை பரிசுத்த ஆவியானவரால் உமது மகனை உமது மகளை இடம் கொள்ளாமல் போக மட்டும் நிரப்போ சாமி, நிரப்போ ராஜா, நிரப்போ ராஜா.
எல்லா பிசாசின் கிரியைகளும் வெளியே வரட்டும். உள்ளே இடமே இருக்கக்கூடாது, அவர்களுக்குள் இடமே இருக்கக்கூடாது. மனுஷிகம் எல்லாம் வெளியே வரட்டும் ஆண்டவனே. பயம் திகில்லாம் வெளியே வரட்டும். தோல்வியின் ஆவியெல்லாம் வெளியே வரட்டும். கொம்பை உயர்த்தும் தேவனே, அவள் தலையை உயர்த்தும்படி அவர்களை ஆட்கொள்ளும், ஆட்கொள்ளும், ஆட்கொள்ளும். ஆசீர்வதி, வேலையிலே உயர்த்தும், ப்ரமோஷன் வரட்டும். அரியர்ஸே இல்லாமல் படத்திலே வெற்றியை தாரும். உயர்ந்த ரேங்கிங் தாரும். என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் உயர்ந்த ஸ்தானத்தில் வையும். வேண்டிய கோர்ஸ், வேண்டிய வேலை எல்லாம் வரட்டும் இயேசுவின் நாமத்தில். உயர்ந்த நிலைக்கு கொண்டு வாரும், கனத்துக்குரிய நிலைமைக்கு கொண்டு வாரும். பிள்ளைகளுக்கு ஆற்றலை கொடுத்து எல்லா காம்படிஷன்லையும் கிளாஸிலும் முதன்மையாக இருக்கும்படி செய்யும். ஆவிக்குரிய ரீதியிலும் உயர்ந்திருக்கும்படி செய்யும். பரிசுத்தமாய் காப்பாற்றி சிறு வயதிலேயே மற்றவர்களுக்கு ஆண்டவருடைய அன்பை காட்டுகிறவர்களாக மாறட்டும், மாறட்டும். தீங்கு தொடக்கூடாது, இழப்பு வரக்கூடாது, பிசாசு ஆட்கொள்ளக்கூடாது. அப்பா, அவர்கள் கொம்பை உயரப்பண்ணும், உயரப்பண்ணும். குடும்பத்தின் பெயரை உயரப்பண்ணும். வேண்டிய போஸ்டிங் கிடைக்கட்டும், ஆணை கிடைக்கட்டும், ஆர்டர் கிடைக்கட்டும், சலுகை கிடைக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் இந்த பாக்கியங்கள் எல்லாம் வரட்டும். நிலம் விற்கட்டும், நல்ல விலைக்கு நிலம் விற்கட்டும், வீடு கட்டட்டும், கனத்தோடு வாழட்டும். பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரட்டும், இப்பொழுது பிறக்கட்டும், இப்பொழுது உருவாகட்டும். அப்பா, டிரான்ஸ்ஃபரை தாரும். யார் யாருக்கு டிரான்ஸ்ஃபர் வேணுமோ, ரோசி அவர்களுக்கு டிரான்ஸ்ஃபரை தாரும். ரோசையா அவருக்கு டிரான்ஸ்ஃபரை தாரும். ஆசீர்வாதம் அவர்கள் மீது இறங்கட்டும் சாமி. இந்த அருளை நீர் தருவதற்காக நன்றி. எல்லாம் இனிமையாக இருக்கட்டும். ஊழியத்திலும் பெருக்கத்தை தாரும். திரளான ஜனங்கள் வரும், அற்புதங்கள் நடக்கும், சத்தியத்தில் ஜனங்கள் நடக்கவும் செழிக்கவும் செய்யும். எல்லா ப்ராப்பர்ட்டியும் அவர்களுக்கு உரிய ப்ராப்பர்ட்டி வரும்படி செய்யும். நீர் மகிமைப்படும். இந்த அருளை அவர்கள் மீது இயேசுவின் நாமத்தில் வைத்து ஜெபிக்கிறேன். அதை நீர் உறுதிப்படுத்துவதற்காக நன்றி சுவாமி. கூடவே இருப்பதற்காக நன்றி. ஆமென். God bless you. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த சேனலுக்கு நோட்டிஃபிகேஷன் அழுத்துங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதன் மூலம் எத்தனையோ பேருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். நீங்களும் அருகில் இருக்க ஜெபகோபுரத்துக்கு வாங்க. இப்பொழுது நீங்கள் பார்க்கும் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்காக ஜெபிக்க 24 மணி நேரமும் மக்கள் காத்திருக்கிறாங்க. இயேசுவோடு இணைந்து ஜீவனோடு வாழுங்கள். God bless you.